வந்து napkin வந்து நீங்க கேட்டதுனால நாப்கினை பத்தி நான் சொல்ல போறேன். இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா சாதா நாப்கின்னால இர்ரெகுலர் பீரியடு, வயிறு வலி, இந்த மாதிரி நிறைய குழந்தைகள்லாம் கிடைக்காம ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, ஒயிட் படுறது இந்த மாதிரி எல்லாம். அப்ப நம்ம napkin கொடுத்து இது மூலியமா நிறைய பேத்துக்கு கொடுத்து நிறைய சக்சஸ் பண்ணியிருக்கோம். வெறும் napkin யூஸ் பண்ற மூலியமாவே நமக்கு பாத்தீங்கன்னா குழந்தை கிடைக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கு இதுல. அதுல காட்டன் கிளாத் மக்காச்சோளம் கத்தாழ ஜெல்லுனால ஆகிருக்கு. பார்த்தா தாமரை மொக்கு மாதிரி இருக்கும். அந்த பீரியட் டைம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அழகா விரிஞ்சு கொடுக்கும். அப்போ நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ற நாப்கின்ல ஆக்சிஜன் கிடைக்குதா பார்த்தா எப்படி தெரியுது?
அது வந்து ஹீட்ல பிளாஸ்டிக் சுருங்குற மாதிரி சுருங்கி இருக்கு.
ம்
இது வந்து சும்மா கிளாத் வந்து இப்ப நம்ம கசக்கணும்னா எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் சுருங்கி இருக்கு.
ம் இதுதான்
ரெண்டு
அதே அளவு தண்ணியை இந்த நாப்கின்லயும் ஊத்துறேன் நான்.
என்னதான் ரெண்டு நாப்கினும் சாஃப்டாக இருந்தாலும் தண்ணி ஊற்றும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஃபர்ஸ்ட் அவங்க கொண்டு வந்த நாப்கின்ல தண்ணி ஊற்றும் பொழுது அது தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் உப்பி இருக்குது. ஆனால் இது உப்பவே இல்லைங்க, அது அப்படியே நிற்கிது. ரெண்டாவதுல அதர் பிராண்ட் napkin வந்து அப்படியே அந்த தண்ணி நிற்கிது.
நீங்க நம்மளது எப்படி தொட்டு பாருங்க, கையில தண்ணி ஒட்டுதா?
கொஞ்சம் கூட ஈரமே தெரியல. ம்
இதை தொட்டு பாருங்க,
ஆ ஈரம் தெரியுது.
இதை எடுத்து காமிக்கிறேன்.
வருது வருது.
இப்போ நம்ம அதர் பேண்ட் இருக்கிற napkin ஜெல்ல இதில் போட்டோம். இப்போ லைட் எரியுதுன்னு டெஸ்ட் பண்ணலாம். லைட் எரியுது, இதில் எரியுதேன். இதே நம்ம நம்ம ஜெல்லில் லைட் எரியுதான்னு நம்ம பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் tailor priya பேசுகிறேங்க. இன்னைக்கு நாம napkin பற்றி, நேச்சுரலான napkin பற்றி நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுக்காக நம் அமுதவேணி நம்ம சிஸ்டர் வந்திருக்காங்க. இவங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவாங்க. நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க சிஸ்டர்.
வணக்கங்க, என் பேர் அமுதவேணி. நான் இதுல மூணு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். தியான்ஸ்னு சொல்லி ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். இன்னைக்கு நம்ம குடிக்கிற தண்ணியில இருந்து நம்ம சாப்பிடுற உணவுல இருந்து மறுபடியும் பிளட் சர்க்குலேஷன் எதுவுமே கிடையாது. உடற்பயிற்சி நம்ம உடம்புக்கு எதுவுமே நமக்கு சத்தான உணவு கிடைக்கிறது இல்லை. அதனால நான் எங்க வீட்டுல ஒரு உடல்நிலை காரணத்துக்காக நான் இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்டுக்குள்ள போனேன். எனக்கு அருமையான ரிசல்ட் கிடைச்சது. அப்போ ஃபுட் சப்ளிமெண்ட் நிறைய வெரைட்டி நிறைய இருக்கு. நான் இன்னைக்கு வந்து napkin வந்து நீங்க கேட்டதுனால நாப்கினை பத்தி நான் சொல்ல போறேன்.
ம்
இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா சாதா நாப்கின்னால இர்ரெகுலர் பீரியடு, வயிறு வலி, இந்த மாதிரி நிறைய குழந்தைகள்லாம் கிடைக்காம ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, ஒயிட் படுறது இந்த மாதிரி எல்லாம். அப்ப நம்ம napkin கொடுத்து இது மூலியமா நிறைய பேத்துக்கு கொடுத்து நிறைய சக்சஸ் பண்ணியிருக்கோம். வெறும் napkin யூஸ் பண்ற மூலியமாவே நமக்கு பாத்தீங்கன்னா குழந்தை கிடைக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கு இதுல.
ம்
அதனால இது எனக்கு ஒரு வரமா நான் எடுத்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு.
ஆமாங்க. ம் சரி சரி, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க.
இதுல மூணு நாலு வெரைட்டி இருக்குங்க. இது டே யூஸ்ன்னு சொல்லி இது எல்லாமே ஒரே இதுதான்.
ம்
ஒவ்வொருத்தரும் உடம்ப பொறுத்து சைஸ் வேறைய நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எது தேவையோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல day use, night use, three sixty, அப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி இதாக இருக்கும்.
ம் ம்
தொண்ணூறு நாள் நம்ம இந்த napkin யூஸ் பண்ற போது முழுமையா அதுல இருந்து நம்ம ரெக்கவர் ஆகலாம். அந்த மாதிரி ரொம்ப பெனிஃபிட்டா சூப்பரான ஒரு napkin நம்மளுடைய ஏரிஷ்ன்னு சொல்லி.
ம் ம்.
ஏரிஷ்ங்கிறது பாத்துட்டீங்கன்னா நம்ம எட்டு வகையான காட்டன் கிளாத் மக்காச்சோளம் கத்தாழ ஜெல்லுனால ஆகிருக்கு. இதுல கிரீன் கலர் ஒரு சிப் ஒண்ணு இருக்குங்க. அதுதான் மெயினா வந்து நம்ம உடம்புல பாத்துட்டீங்கன்னா நம்ம கர்ப்பப்பை பார்த்தா தாமரை மொக்கு மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த பீரியட் டைம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அழகா விரிஞ்சு கொடுக்கும். அப்போ நம்ம பாக்டீரியாக்கள்லாம் நம்மளை உள்ள போய் தாக்காம இருக்கிறதுக்காக நம்ம இந்த napkin யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து நம்ம முழுமையா வெளியே வரலாம். ஒவ்வொரு பெண்களுக்கும் இது இன்னைக்கு வந்து மிக அவசியம்னு சொல்லி நான் நிறைய பேத்துக்கு விழிப்புணர்வா சொல்லிட்டு இருக்கேன் இன்னைக்கு.
ம். இப்போ நார்மலாக கடையில் வாங்குற napkin விலை கம்மியாக கிடைச்சாலும் அது வந்து ரொம்ப நம்மளுக்கு யூஸ் பண்ணும்பொழுது புண்ணாகிறது இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து ஸ்மெல்லே ரொம்ப பேடாக இருக்கும். அது ஒரு செல்ஃப்ல செல்ஃப்ல வச்சிருந்தாலும் கூட அது செல்ஃபை திறந்தோம்னா நம்மளுக்கு ஸ்மெல் வரும். அதனால நான் ப்ராடக்ட்டும் இதே மாதிரி கிடைக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. அதை விட இது வெளியே விலையெல்லாம் கம்மியாக கிடைக்குங்களா?
அதாவது வந்து நம்ம காஸ்ட்லின்னு சொல்றதை விடாங்க நமக்கு எது ஆரோக்கியம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம கடையில அதர் பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வெறும் பஞ்சு தான் இருக்கு அதுக்குள்ள. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா அழகா இது பாத்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு நம்ம இதுல எவ்வளவு ரேட்டுங்கிறது மட்டும்தான் நம்ம பாக்குறோம் இல்லையா, இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம மக்கள் வந்து சிந்திக்கிறதே இல்லை இன்னைக்கு. அப்போ நம்ம napkin ல பல ஆயிரம் கோடிக்கணக்கான இது போட்டு நம்மளுக்கு ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தான் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா நம்ம அதைய வச்சுட்டு நம்ம பல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆஹ் கடையில விற்கிறது வெறும் சும்மா வெறும் பஞ்சுதான் இருக்கும். இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நான் முழுமையா உங்களுக்கு டெமோ மூலியமாவே நான் காமிக்கிறேன்.
ம். இப்போ அதர் ப்ராடக்ட்ல பிங்க் கலர் சிப் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? அது இது ஒன்று தானா?
இது அது இது அதர் பிராண்ட் எப்படின்னு தெரியாது. நம்ம நூல் நம்ம இது பாத்தீங்கன்னா கிரீன் கலர் இருக்கிறது பட்டு நூலால் ஆனது. நம்ம இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போறோம் அப்படிங்கும்போது பட்டு சாரி கட்டிட்டு மல்லிகைப்பூவெல்லாம் வச்சுட்டு போறோம்.
ம்.
அப்போ எதனால அது வச்சுட்டு போறோம்னா நிறைய பேர்த்தோட மூச்சு காத்து படும்போது நம்ம வந்து ரொம்ப டயர்ட்னஸ் ஆகும். அப்போ நம்ம பூஸ்டப்பா நல்லா எனர்ஜியா இருக்கிறதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்றோம். அந்த பட்டு நூலை தான் நம்மளுக்கு இதுக்குள்ள கொடுத்துருக்காங்க.
ம்.
நம்ம அந்த டைம் பாத்தீங்கன்னா சோர்வடைஞ்சு ரொம்ப டயர்ட்னஸா இருக்கும். இது யூஸ் பண்ணும்போது நம்ம அழகா ஃப்ரெஷ்ஷா நல்லா நீட்டா ஹெல்த்தா இருக்கலாம்.
ம். ஆனியன் சிப்பும்பாங்களே அதுங்களா?
ஆமாங்க.
ஓகே, சரி, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்ப நம்ம அதர் பிராண்ட்ல இருக்கிற நாப்கினையும் நம்ம நாப்கின்லையும் எப்படி இருக்கிறங்க எப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு முழுமையா காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லா கவர் பண்ணி ஃபுல்லா இதா இருக்கும். அதர் நாப்கின்ல ஓப்பன் பண்ணிட்டு அது ஓப்பன் பண்ணின மாதிரியே தான் இருக்கும். நம்ம இதுல எடுத்துட்டு மறுபடியும் திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குதுல. எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போ கிருமிகள்லாம் உள்ள போகாம நல்லா பாதுகாத்து கொடுக்குது நமக்கு இந்த இது. இந்த கவரே பாத்துட்டீங்கன்னா அவ்வளோ அழகா நம்மளுக்கு சில்வர் காகிதம் இந்த மாதிரி இது பண்ணி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க ஆரோக்கியமா. இப்போ இந்த ரெண்டு டம்ளர்லையும் நான் சுடுதண்ணி ஊத்துறேன். இந்த மாதிரி தான் நம்ம கவர் பண்ணி இருக்கு. ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம்.
ரெண்டுலையும் ஒரே அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இது ரெண்டையும் நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம எப்படி ஆக்சிஜனை சுவாசிக்கிறோமோ நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ற napkin ல ஆக்சிஜன் கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிஸ்டரே அதர் பிராண்ட் napkin அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் அந்த napkin வந்து நீங்கள் டெஸ்ட் கட் பண்ணி காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு
இது அதர் பிராண்ட்ல இருக்கிற napkin.
நானும் ரெகுலராக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு பிராண்ட் napkin தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த பெஸ்ட்டு பிராண்ட் napkin தான் நான் உங்களுக்கு டெஸ்ட்டுக்காக கொடுத்தேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுலேயே ஆனியன் சிப் இருக்கும்.
ஓகே ஓகே
இவங்களோட பேக்கேஜிங் எப்படி நல்லா க்ளோஸ் பண்ணி இருக்கோ அதே மாதிரி தான் நான் கொடுத்துருக்கிற பே napkin உம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணி தான் அவங்க பேக்கேஜிங் நல்லா சூப்பராக இருந்தது.
ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படியே வைக்கலாம். ஏர் சர்க்குலேஷன் எப்படி ஆகுதுங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ இவங்களுக்கு நான் டெஸ்ட்டுக்காக கொடுத்துருக்கிற அதர் பிராண்ட் napkin பார்த்தீங்கன்னா வெளியில் நம்ம கடைகளில் மெடிக்கல் ஷாப்பில் வாங்குற நார்மல் napkin ஐ விடவே நல்லா குவாலிட்டியான napkin தான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் கொடுத்துருக்கிற குவாலிட்டியான napkin ஐ விடவே அவங்க கொண்டு வந்திருக்கிற napkin நல்லா குவாலிட்டியாக இருக்குதா அப்படிங்கிறத இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த நம்மளோட napkin ல பார்த்துட்டீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் ஆகுறத நம்ம இப்பவே கண் கூட காண முடியும். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா வேர்வை துளிகள் வந்து இதாகுது. இது பாத்தீங்கன்னா வெறும் கண்ணாடி மாதிரி தெரியும், பார்த்தாலே தெரியுது எப்படிங்கிறது.
ம்
ஓகே, இந்த மாதிரி நம்ம ஏர் சர்க்குலேஷனை உள்ள கொண்டு போய் வெளியே கொண்டு வந்து நமக்கு ஃப்ரீனஸா இருக்கிறதுக்கு நம்ம napkin யூஸ் பண்ணும்போது நம்ம கர்ப்பப்பைக்கு முழுமையான ஆரோக்கியத்தை கொடுக்குது நமக்கு. இப்போ ரெண்டுலையுமே நான் எடுத்து காமிக்கிறேன், ரெண்டும் எப்படி இருக்கு என்னங்கிறது. இது நம்மளோட இதுல இருந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, எப்படி வியர்வை துளி எல்லாம் எப்படி கையில ஒட்டுது என்னங்கிறத நீங்க பார்க்க முடியுதுல. நான் இதுல இருந்து எடுத்து காமிக்கிறேன், இதுலயும் பாருங்க அப்படி வந்து அவ்வளோக்கா இல்லை.
அப்படியே மூச்சு காத்து பத்த மாதிரி இருக்கு.
ம் இப்ப வந்து நம்ம ஏர் வந்து நம்ம உடம்புக்குள்ள எப்படி சர்க்குலேஷன் நம்ம napkin ஆகுதுங்கிறத இது வரைக்கும் பார்த்தோம். இப்ப நம்ம napkin ல என்ன இருக்குதுங்கிறத நம்ம முழுமையா ஒவ்வொன்றா இதுக்குள்ள எட்டு வகையான காட்டன் கிளாத்து, மக்காச்சோள கத்தாழ ஜெல்லும் இருக்கு இதுக்குள்ள. இது எப்படி இருக்குது என்னங்கிறத நான் தண்ணி ஊட்டி எவ்வளவு அப்சர்வ் பண்ணுது என்னங்கிறத முழுமையா உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.
ம்
இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு தான் பச்சை தண்ணி கொடுங்க. வீடியோ ஓடிட்டு இருக்குங்களா?
ம்
இங்க பாருங்க, நம்ம கர்ப்பப்பை வந்து நம்ம napkin யூஸ் பண்றதுனால இந்த மாதிரி தான் சுருக்கங்கள் வரும். கர்ப்பப்பை வந்து இந்த மாதிரி தான் நம்ம napkin அதர் napkin யூஸ் பண்றதுனால சுருக்கங்கள் வருங்கிறத இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுருக்கா இருக்கா? நம்மளோட நான் எடுத்து காமிக்கிறேன். சுருக்கமெல்லாம் இல்லாம நீட்டா நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்குது. இதையும் இதையும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரியுதுங்களா?
ம்
பார்த்தா எப்படி தெரியுது?
அது வந்து ஹீட்ல பிளாஸ்டிக் சுருங்குற மாதிரி சுருங்கி இருக்கு.
ம்
இது வந்து சும்மா கிளாத் வந்து இப்போ நம்ம கசக்கணும்னா எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் சுருங்கி இருக்கு.
ம் இதுதான் இதுக்கு, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
ரெண்டு சுருக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ம்
அப்போ நான் வந்து இது ரெண்டுலயுமே கிளாத் எப்படி இருக்குன்னு நீங்க தொட்டு பார்த்து உணரலாம். அப்ப நீங்க தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
எனக்கு தொட்டு பார்க்கும் பொழுது ரெண்டு napkin உமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருந்தது. நான் அவங்க சொன்ன ரீசன்
எப்படி இருக்குதுங்க?
ரெண்டுமே சாஃப்டாக தான் தெரியுது.
இது நம்ம தோல் எப்படி இருக்கோ அதே மாதிரி சாஃப்டா நம்ம எந்தெந்த மாதிரி நம்ம இப்ப மாடி படிக்கட்டு ஏறினோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கும்.
ஆ
நம்ம எங்க நடக்கிறோமோ, ஏணியில ஏறி ஒரு பொருள் எடுக்கணும், நம்ம திரும்பி தூங்குறோம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நமக்கு கம்ஃபர்டபுளா இது வளைஞ்சு கொடுக்கும்.
ம் ம்
இது பாத்துட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்குது. நம்ம napkin பாத்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் கூட யூஸ் பண்ணலாம். இதுல ஐஎஸ்ஐ தரச்சான்றிதழ் இருக்கு. மண்ணுக்கும் மனிதனுக்கும் தீங்கு இல்லைங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த தீங்கும் கிடையாது. மண்ணுல ஓடும்போது மண்ணுக்கும் எந்த தீங்கு இல்லாம மண்ணோட மண்ணா மக்கும் தன்மை உடையது.
ம் இப்போ இதுலயே நம்ம வந்து இப்போ சின்னதை எடுத்திருக்கோம்.
இது
இதை விட பெருசு இந்த மாதிரி பெருசாகவும் இருக்கும்.
உங்களுக்கு சைஸ் மட்டும்தான் வேற, மற்றபடி எல்லாமே ஒண்ணுதான்.
ம் ம் பெரிய சைஸும் கிடைக்கும்.
ம் பெரிய சைஸும் கிடைக்கும். அதைத்தான் நான் இது காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு எது எது என்னென்னன்ட்டு.
ம் ம்
இதுல எட்டு வகையான காட்டன் கிளாத் இருக்குது. அதையும் தண்ணி ஊற்றி இது முந்நூறு எம்எல் தண்ணியை உறிஞ்சக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.
ம்
அதே அளவு தண்ணியை இந்த napkin லயும் ஊத்துறேன் நான்.
என்னதான் ரெண்டு napkin உம் சாஃப்டாக இருந்தாலும் தண்ணி ஊற்றும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஃபஸ்ட்டு அவங்க கொண்டு வந்த napkin இல் தண்ணி ஊற்றும் பொழுது அது தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் உப்பி இருக்குது. ஆனால் இது உப்பவே இல்லைங்க, அது அப்படியே நிற்கிது. ரெண்டாவதுல அதர் பிராண்ட் napkin வந்து அப்படியே அந்த தண்ணி நிற்கிது.
நீங்க நம்மளது எப்படி தொட்டு பாருங்க, கையில தண்ணி ஒட்டுதான்.
கொஞ்சம் கூட ஈரமே தெரியல. ம்
இல்ல, இதுலதான் ஈரம்.
இதை தொட்டு பாருங்க,
ஆ, ஈரம் தெரியுது. ஆனா இதுவும் ப்ராடக்ட். ஆனா அவங்க ரிவ்யூ பண்ணும்பொழுது சிரஞ்சில எடுத்து ஊத்தி காட்டுறாங்க, தண்ணி வந்து தொட்டு பார்த்தா தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா தெரியுது கண்டிப்பா.
நம்மளது எப்படி உப்பி இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
ம் ஆமா, அது உப்பிக்குது.
இன்னும் நீங்க ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, ஊத்துறேன் நான் இதுல.
இன்னொரு டம்ளர். இப்போ நீங்க ஊத்துனது குளுந்தண்ணி தான்.
ஆமா,
ம்
நம்ம இந்த napkin யூஸ் பண்ணும்போது நமக்கு பீரியட் டைம் ஆயிருக்கிறதே தெரியாம ஃப்ரீனஸா இருக்கும். அதுக்கப்புறம் இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கு ரெகுலர் பீரியட் பண்ணி கொடுத்துரும். அப்புறம் இச்சிங் ப்ராப்ளம் இருக்காது, துர்நாற்றம் இருக்காது. அப்புறம் உங்களுக்கு கர்ப்பப்பையை அழகா கிளீன் பண்ணி பாதுகாப்பா வச்சுக்கு. இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை இஷ்யூ வந்து நிறைய பேத்துக்கு கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு இது அழகான முறையில நம்ம கர்ப்பப்பையை பாதுகாத்து கொடுக்குது.
ம் இது இன்னுமே நல்லா உப்பிடுச்சு.
இருந்தாலும் கொஞ்சம் இருக்கு.
அந்த விறுவிறுப்பு தான் தெரியுது, ஆனா கையில வந்து ஒட்டலை.
கையில கொஞ்சம் கூட தண்ணி ஒட்டாது.
ம் அந்த விறுவிறுப்பு தெரியுது, ஆனா கையில வந்து ஒட்டலை. இப்போ இதுல ஊத்துங்க.
நம்மளது எப்படி உப்பி வந்ததுங்க,
ம்
இல்லை, ஈரமா இருக்கு.
ஈர சொத சொதன்னு அதை கையில பாருங்க ஈரம். பாப்பா அக்கட்ட போ, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல. கையில ஈரம் படுது. இதை எடுத்து காட்டுங்க, வெளியில தண்ணி வருமா?
இதை எடுத்து காமிக்கிறேன்.
வருது வருது.
நம்மளோட எடுத்து அதே மாதிரி நான் காமிக்கிறேன்.
மாயம் ஏதோ மேஜிக் பண்ண மாதிரி இருக்கு.
இதுதான் நம்மளோடது எவ்வளவு தரம் வாய்ந்ததுங்கிறத கண் கூட பாக்குறீங்க நீங்க.
ம் ம்
எனக்கு
கத்திரிக்கோல் கொஞ்சம் கொடுங்க.
ம் ஏன்னா இதுதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயரா யூஸ் பண்றோம்.
ம்
விலை வந்து மார்க்கெட்ல வெளியில கிடைக்கிறத விட இது வந்து காஸ்ட்லி தான்.
ம்
இப்போ நம்ம வச்சது பாத்தீங்கன்னா இதை விடவே இது நம்ம சின்ன ப்ராடக்ட் சைஸஸ் சிறுசு தான் வச்சிருக்கோம். ஆனா இதை விட இது நல்லா பெஸ்டா இருக்கு.
அதான்
இன்னும் நம்ம பெரிய சைஸ் வைக்கிறோம் அப்படின்னா நல்லாவே இதாகும். ஆனா இது பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தாங்கும்னு சொன்னதுனால வாங்கும். இது வந்து ஆனா அந்த வெளி ப்ராடக்ட் மாதிரி ஸ்மெல் எல்லாம் இல்ல. ஆனா வைக்கிறதுக்கு சாஃப்டா தான் இருக்கு. ஆனா அவ்வளவு நேரம் தாங்குறது இல்ல. எனக்கு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு மூணு பேட் இந்த மாதிரி மாத்தணும்.
நீங்க சாதாரண napkin நம்ம யூஸ் napkin யூஸ் பண்ற மூலியமாவே ஹார்மோன் சுரக்காம இருக்கு, நிறைய பேத்துக்கு குழந்தைகள் இல்லாம இருக்கும். அப்ப நம்ம நம்ம napkin யூஸ் பண்ற மூலியமாவே நாங்க நிறைய பேத்துக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கோம்.
ம்
நிறைய பேத்துக்கு குழந்தை கிடைச்சிருக்குது வெறும் napkin லயே.
ம்
அப்ப நான் இது
அப்புறம் இப்ப நம்மளுக்கு பீரியட்ஸ் படும்போது மேல் பக்கம் தான் அதிகமா படுது, கீழ் பக்கமெல்லாம் இது அப்சர்வ் பண்ணவே மாட்டேது. இது எப்படி?
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்புக்குறி காமிச்சிருக்கு.
ம்.
அதுல நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணும்போது பேண்டீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புதுசா யூஸ் பண்ணணும். ஒவ்வொன்றும் பார்த்தா கம்மியா இருக்கும். இது வந்து நம்ம பீரியட் தானே, நம்ம பழசு வச்சுக்கலாம், பழசா இருக்கிறதே போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு வந்து இது வந்து பீரியடுங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து மிகவும் புனிதமானது. நிறைய பேர் வந்து அது இது சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு பெண்களுக்கும் வரப்பிரசாதம் மாதிரி நம்ம இதைய எடுத்து ஆரோக்கியமா நம்ம பேண்டீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புதுமையா யூஸ் பண்ணி இது பண்ணும்போது அழகா உங்களுக்கு ஒட்டிக்கும்.
ம்.
அப்சர்வ் பண்றது அவ்வளோ அழகா அப்சர்வ் பண்ணும், சூப்பரா இருக்கும்.
ம்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற குழந்தைகளுக்கு, காலேஜ் போறவங்களுக்கு, ஆஃபீஸ் போறவங்களுக்கு, ஒரு லாங் டிராவல் பண்றவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் முழுமையா ஆரோக்கியமா இருக்குது. யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
நம்ம ஃபீலிங் பண்ணும்போது நம்ம பீரியடே ஆயிருக்காத மாதிரி நார்மலா ரெகுலரா இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ண முடியும் நம்ம napkin ல.
ம். பாப்பாக்கு இது வந்து ரொம்ப சீக்கிரம் நிறைஞ்சிரும். அதே சமயம் வெளியிலயும் ஸ்ப்ரெட் ஆயிரும். வெளி பாவாடை வெளி பக்கம் ட்ரெஸ் எல்லாம் ஆயிரும். அடிக்கொருக்கா போய் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பான். இப்போ அதுல வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இல்லை. நான் வந்து கண் கூட பார்த்தேன். அது வந்து வெளியில நீங்க முறுக்கியே காட்டிட்டீங்க, வெளியில வரல, அதனால ஓகே தான்.
இப்ப நான் இதைய கட் பண்ணி உங்களுக்கு என்ன இருக்குதுங்கிறத முழுமையா காமிக்கிறேன்.
ம். ம்.
இதுலயும் ஜெல்லு தான் இருக்கு, இதுலயும் ஜெல்லு தான் கொடுத்துருக்காங்க. இதோட பெனிஃபிட் என்ன, இதோட பெனிஃபிட் என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப அதர் பிராண்ட்ல இருக்கிறத நம்ம காமிக்கலாம்.
இது பாத்தீங்கன்னா அதர் பிராண்டுனாலும் நம்ம நல்ல பிராண்டு தான் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு இதுக்குமே பாத்தீங்கன்னா நம்ம பிராண்டுக்கும் அதுக்குமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
நான் வந்து சும்மா napkin கேட்டாங்க கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். எனக்கு இங்க வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குங்கிறத எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு புதுமையாகவும் எனக்கு ஒரு அதிர்ஷ்டமாகவும் இருக்கிற மாதிரி நான் இன்னைக்கு எடுத்துக்கிறேன். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு நம்ம ப்ராடக்டை டெமோ காமிக்கிறேங்கும் போது. நாங்க எல்லாரும்
ஏன்னா கடை ப்ராடக்ட்டுக்கு அது ஓகே தான், அது வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இதை பார்த்துட்டு அது வேற டம்மியா தெரியுது. இத்தனைக்கும் அது காஸ்ட்லி, நல்லாவே காஸ்ட்லி. இது இதுவும் காஸ்ட்லி தான். அதை போய் யூஸ் பண்ணும்போது அதுக்கு அது கூட கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மியாக தான் வருது ரேட்டு. அப்புறம் ஹெல்த் வைஸ் அந்த ஸ்ப்ரெட் ஆகிற வைஸ் எல்லாம் ஆ ரொம்பவே நல்லா இருக்கு.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுது, நீ வீடியோ எடிட் பண்ணிட்டீங்கன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த வெறும் கிளாத் மட்டும்தான் வச்சு உங்களுக்கு வெறும் இந்த ஜெல்லு தான் வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
வெறும் இதுதான் இருக்குது, இதில் வேற ஒன்றையும் காணோம்.
ம். ம்.
இப்படி இதே நம்ம napkin ல எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம். ஆனா அதுவும் பார்த்தா லேயர் லேயர்லாம் வீடியோல எடுத்து காட்டினாங்க.
அதுதான் ஏனியான் சிப்புன்னு சொல்லி காட்டு.
இது வெறும் இது மட்டும்தான் இருக்கு, இதுல ஒன்றையும் காணும்.
ம். அதில் ஒண்ணுமே இல்லையா? வெறும் பேப்பரா?
ம் இப்ப நான் வந்து இந்த ஜெல்லு தனியா எடுத்து வச்சுக்குவோம்.
ம்.
இன்னொரு புதுமையான விஷயத்த உங்களுக்கு
அதை ஏதோ அமுக்கியெல்லாம் காட்டுவாங்களே அந்த ஜெல்லு
அதாங்க கையில ஒட்டுது.
ஒட்டுது. ம்.
இதே நம்ம ஜெல்லு எப்படி இருக்குன்னு நம்ம காமிக்கலாம்.
ம்.
இந்த ஜெல்லை தனியா வச்சுக்குவோம்.
ம்.
நான் உங்களுக்கு புதுமையான ஒரு விஷயத்தை நான் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்மளோட நாப்கினை நம்ம இப்போ பார்க்கலாம் என்னென்ன இருக்கு. இது எட்டு வகையான காட்டன் கிளாத்து, இந்த பேடு இது நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு ஒவ்வொன்றா. இது மேலே நாலு லேயருங்க, கீழே நாலு லேயர்னு எட்டு லேயர் இதில் இருக்குங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் லேயர் நான் எடுக்கிறேன் பாருங்க. நம்ம காற்று உள்ளே கொண்டு போய் வெளியே கொண்டு வந்து ஃப்ரீனஸாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஜல ஜலடையாக லேசாக கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது காட்டன் கிளாத் மாதிரி கிழிச்சா கிழிஞ்சிரும், Original cotton cloth.
ம். ம்.
இந்த சிப்பு பார்த்துட்டிங்கன்னா பட்டு நூலால் ஆனது. இன்னைக்கு நம்ம தயிர் உரை ஊத்துறதுக்கு தயிர் கொஞ்சம் ஊற்றி பாலில் உரை ஊற்றி வைப்போம்.
ம்.
அந்த மாதிரி தயிர் இல்லாமல் வெறும் பாலில் வந்து நாங்கள் இதைய போட்டு பாலே உரையிற மாதிரி இதில் இருக்கு.
ம்.
அப்புறம் நல்ல பாக்டீரியாக்களை இது வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குது நமக்கு.
ம்.
கெட்ட பாக்டீரியாக்களை ரிமூவ் பண்ணிடும்.
ம்.
அந்த மாதிரி இந்த கார்டு இருக்கு.
அது வந்து எப்படி கிழிச்சா கிழியுமா? அது சிப்புங்கிறது சிப்புங்கிறது எப்படி பேப்பர்?
எதுங்க? இல்லை இல்லை, இது வந்து இதுதான் நம்ம கர்ப்பப்பையை முழுமையா பாதுகாப்பா வச்சுக்கிறது. இது கழிவுகள் எல்லாம் உள்ள.
ம். அப்ப அது வந்து ஒரு கிளாத் மாதிரி தான் இருக்கும். கிளாத்.
ஆமா, பேப்பர் மாதிரி இருக்காது.
ம். பேப்பர் மாதிரி இருக்காது. அப்ப இது வந்து எப்படி கிழிச்சா கிழியுமா? எப்படி
எப்படின்னு தெரியலைங்களே. ம், கிழிச்சா கிழியுது.
கிழியுது? ம்.
இது வந்து கிழிச்சா கிழியல.
ம்.
இதுல இதுல ரெண்டு காட்டன் கிளாத் இருக்குதுங்க.
ம்.
ரெண்டு ஒட்டி இருக்கும். இது அவ்வளவு இதாக எடுத்து காமிக்க முடியாது. உங்களுக்கு தண்ணி ஊத்தாம இருந்தா எடுத்து காமிக்கலாம், வரும்.
ம்.
இந்தாங்க வருதுங்களா?
ம்.
இதுவுமே கிழிச்சா கிழியும். இதுல ரெண்டு லேயர் இருக்குங்க.
ம். சரி சரி.
மொத்தம் நாலு காமிச்சிட்டேன்.
கீழே நாலு லேயர் இருக்குதுங்க.
ம்.
இது ஒரு லேயரு, உங்களுக்கு கிழிச்சாலும் கிழியும்.
ம்.
இது ஒரு லேயருங்க, இது ஒரு லேயரு.
ம்.
இது வந்து தன் லீக்கேஜ் வந்து கீழே போகாமல் இருக்கிறதுக்கும்.
ம்.
இதுல ஒரு நாலு கோடு மாதிரி தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? நாலு கோடு மாதிரி தெரியுதுங்களா?
சரி,
நாலு கோடு மாதிரி
ம். லைட்டா தெரி தெரியுது.
லைட்டா தெரியுதுங்களா? இந்த கோடு மாதிரி இருக்கிறது தான் நமக்கு காத்துள்ள கொண்டு போய் வெளியே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
இதுலயுமே கொடுத்துருக்காங்க நமக்கு.
ம். ம்.
இதுவுமே லேசா இதா இருக்கிற மாதிரி கிழிச்சா கிழிஞ்சு போகும்.
ம்.
நம்ம ஜெல்லையுமே இதுல இருக்கிற ஜெல்லையுமே நீங்க தொட்டு உணர முடியும்.
ம்.
எது பெஸ்டா இருக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். கூலிங்
இந்த ஜெல்லும் அந்த ஜெல்லும் பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது பனி மாதிரி இருக்கு.
ம். இது பனித்துளி மாதிரி இருக்கு. தொட்டா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? தண்ணி தெரியல.
தண்ணி தெரியல. இது
இது மாதிரியா இருக்கு, மாதிரியா இருக்கு, ஸ்லைம் மாதிரியே இருக்க மாதிரி தொட்டா.
ஏதோ கூழ் கூழ் காய்ச்சமெல்லாம் அதை தொட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு.
இப்ப இது பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து பீரியடு இந்த இது பாத்தீங்கன்னா நம்ம முகப்பரு இதெல்லாம் இருக்குமில்ல முகத்துக்கு, அதுக்கும் நம்ம இது யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ம்.
கத்தாழை ஜெல்லு மக்காச்சோளம் இதுதான் நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்.
ம். ம்.
நம்ம ஃபேஸ்க்குமே இதை இப்படி எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நான் வந்துட்டு இந்த டம்ளர்ல ரெண்டு ஜெல்லையுமே நான் இதுல போடுறேன்.
ம்.
போட்டு நம்ம உடம்புல எப்படி பிளட் சர்க்குலேஷன்ல கரண்ட்டு பாயுதோ, எலக்ட்ரிசிட்டி பயோ எலக்ட்ரிசிட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம நாப்கின்லையும் பயோ எலக்ட்ரிசிட்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்.
இது அதர் பிராண்ட்ல இருக்கிறது. கொஞ்சம் தண்ணி குட்டுவா. நம்ம இன்னைக்கு குடிக்கிற தண்ணியில வந்து எந்த சத்துக்களுமே கிடையாது. நம்ம தண்ணி தாகத்துக்காக இதுக்காக தான் நம்ம இன்னைக்கு குடிச்சிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம தண்ணியில வந்து பயோ எலக்ட்ரிசிட்டி இருக்காங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம கரண்ட்ல வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் தண்ணியில பார்ப்போம், மினரல்ஸ் விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கா, மிட்ட தண்ணியில வந்து நம்மளுக்கு விட்டமின்ஸ் மினரல்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதையும் நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இருக்கா இல்லையான்னு. போது லைட் எரியும். அதே மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணி தான் இதுல ஊற்றிருக்கேன் நான். இதுல வந்து நம்ம லைட் எரியுதாங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். லைட் எரியல, லைட் எரியல. இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு வாடா. இப்போ நம்ம அதர் பிராண்டில் இருக்கிற napkin ஜெல்ல இதில் போட்டோம். இப்போ லைட் எரியுதுன்னு டெஸ்ட் பண்ணலாம். லைட் எரியுது.
இதில் எரியுதேன். இதே நம்ம நம்ம ஜெல்லில் லைட் எரியுதான்னு நம்ம பார்ப்போம். எரியுதுங்களா? ஓகேங்களா? நான் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது டியான்ஸுங்கிற ஒரு இதில் ஃபுட் சப்ளிமெண்ட்டில் ஹோம் கேர் ஐட்டங்கிறதுல நமக்கு napkin இருக்குது. அந்த napkin இல் என்னென்ன இருக்குங்கிறத நான் தெளிவாக ஒவ்வொன்றா காமிச்சிட்டேன். இதை வாங்கி எல்லாருமே யூஸ் பண்ணுங்க. எல்லாருக்குமே பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்களோட கர்ப்பப்பையை நம்ம பாதுகாத்து கொடுக்குறோம். இதையெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி இதோட நன்மையை எல்லாருமே பெறணும்னு சொல்லி நான் எல்லாத்துக்கிட்டையும் வேண்டிக்கிறேன். எனக்கு வந்து டியான்ஸ் கிடைச்சது ஒரு வரப்பிரசாதமாக நான் எடுத்துட்டு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். Better Tiens, better life. ஓகேங்க, எல்லாத்துக்கும் thank you. இது ஜெல்லை பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து முகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். முகப்பருவெல்லாம் இருக்கும், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள கத்தாழை ஜெல்லுங்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதை நம்ம வேஸ்ட்டாக கீழே போடுறதுக்கும் மனசு வராது. அப்போ பூக்காத செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடிக்கு போடும்போது நீங்கள் அழகாக பூ பூக்கிற தன்மையை கொடுக்கும். நீங்கள் இதை போட்டும் கூடி பூ பூக்கும் போது நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது இதில்.
அதை நாப்கினா யூஸ் பண்ணிட்டு பண்ண முடியாது.
அப்படி பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
சும்மா நம்ம இந்த டெமோ பார்த்ததை கீழே போடுறதுக்கு பதிலாக நம்ம முகத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம், பூச்செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பூக்காத செ செடி, மலட்டுத்தன்மை உடைய செடியும் கூட பூ பூக்கிற தன்மையை கொடுக்குற ஒரு இது இதுல இருக்கு.
அப்போ லேடிஸ் வந்து அதை அந்த அளவுக்கு.
ஆமா, அப்படிங்கிறத நம்ம உணரலாம்.
இந்த நாப்கினை தொடர்ந்து பயன்படுத்தினா கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க.
பெண்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க.
அது மட்டும் இல்லை, புதுசாக எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க, நன்றி.
இந்த நாப்கின்ல நான் ரெண்டு டைப் வாங்கியிருக்கேன். இந்த napkin தேவைப்படுறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீன்லேயும் முடிஞ்சால் நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Tailor Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.